வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு தொடை பகுதி பெரிதாக இருக்கக்கூடிய நிலையில இந்த பயிற்சிகள் நம்ம தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். உங்களுக்கு உடல்ல ஏதாவது உபாதைகள் இருந்தால், அதாவது உடம்பு சரியில்லை இல்லை வேற எதனா பிரச்சனைகள் இருந்தால் அது போல நேரங்கள்ல யோகாசன பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இப்போ ஒரு வாம போல செய்யலாம். கால்களை நம்ம இப்படி கொண்டு வந்துரும். கை இந்த ஸ்தானத்துல வச்சுட்டு ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எந்த அளவுக்கு லெக்கை வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணாலே போதுமான ஒன்று. இந்த அளவுக்கு வந்துடும். கைகளை மேல உயர்த்துறோம். கைகள் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இந்த நிலையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு இது போல எண்ணிக்கையில இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு இல்ல மூன்று சுற்றுகள் செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய கை கொழுப்பு குறையும். இருதயம் மற்றும் நுரையீரலுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். முதுகு பகுதிக்கு ரொம்ப நல்லது. தொடை பகுதி குறையக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். ஸ்பைனல் கார்டுக்கும் ரொம்ப நல்லது. மூட்டு பகுதிக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய பாதத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. உங்களால கைகள் கொண்டு போகும்பொழுது இந்த அளவு இருந்தாலே போதும். நல்லா வந்த பிறகு கைகளை இப்படி கொண்டு போகலாம். இப்போ கால்களுக்கு ஒரு ஓய்வு தரலாம். இது போல செய்யறோம். இது போல நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய கால்கள் என்பது ஓய்வு பெறக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போ இரண்டாவது பயிற்சி பார்க்கலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடும். உதாரணத்துக்கு வஜ்ராசன் நிலையில இருந்து கால்களை இந்த ஸ்தானத்துல கொண்டு வரோம். இது நம்ம பின் ஸ்தானத்துல போக போறோம். பின் ஸ்தானத்துல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். ஃபார்வர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளியிடப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இப்ப இந்த நிலைக்கு வந்த பிறகு பின் ஸ்தானத்துல போறோம். மெதுவா போகணும். கைகளை இப்படி கொண்டு வரோம். சாதாரண சுவாசம். இதுல நம்ம இந்த நிலையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யறோம். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து இது போல எண்ணிக்கையில இருபத்தஞ்சு எண்ணிக்கை இந்த நிலையில நம்ம இருக்கோம். மூன்று சுற்றுகள் செய்யலாம்.
ஆரம்ப காலகட்டத்துல உங்களுடைய மூட்டுல கொஞ்சம் வலி இருக்கும், அதே போல தொடையிலும் வலி இருக்கும். இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய தொடையில இருக்கின்ற கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். அதே போல உங்களுடைய பாதத்துக்கு நல்லது, மூட்டுக்கு நல்லது, இடுப்புக்கு நல்லது. உங்களுடைய இருதயம் மற்றும் நுரையீரல் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய சுவாச மண்டலம் சீராக்கக்கூடிய ஒரு நிலை, கை கொழுப்பும் நல்லா குறையும், ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது. ஒரு மூன்று சுற்றுகள் நம்ம செய்யலாம். இந்த ஆசனத்துடைய பெயர் வந்து சுப்த வஜ்ராசனம். இது செய்யும் பொழுது உங்களுடைய கைகளுக்கு நல்லது, முதுகு பகுதிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இடுப்புக்கு ரொம்ப நல்லது, கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கும் நல்லது. தொடை பகுதியில சேருகின்ற கொழுப்பு பகுதியை சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. ஆரம்ப காலகட்டத்துல கண்டிப்பா வலி என்பது இருக்கும். அது நீங்க ரெகுலரா செய்ய செய்ய சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம இரண்டாவதா பார்த்த பயிற்சி என்பது பாத்தீங்கன்னா, மூட்டு வலி எனக்கு அதிகமா இருக்குன்ற ஒரு நிலையில இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இப்போ மூன்றாவது பதிவு பார்ப்போம். இப்போ அடுத்தது இந்த நிலைக்கு வரும். இது தித்திலி ஆசனம். கைகளை இங்க கொண்டு வந்துடும், நல்ல நிமிர்ந்த நிலையில இருக்கும். இதன் பெயர் வந்து பட்டாம்பூச்சி ஆசனம். இன்னொரு பெயர் உண்டு. ஒரு பட்டாம்பூச்சி பறக்கின்ற நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பெயர். இந்த பயிற்சி செய்யறதுனால உங்களுடைய கால்களை வந்து, அதாவது தொடை பகுதியும் சரி கால் பகுதியும் சரி, ஒரு முழுமையான ஓய்வு பெறக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தொடையில இருக்கின்ற கொழுப்பும் குறையும். இதுல பாத்தீங்கன்னா ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் கன்சீவா இருக்கும் பொழுது செய்யக்கூடிய ஒரு முக்கிய பதிவா பார்க்கலாம். அதாவது நார்மல் டெலிவரிக்கு உண்டான ஒரு போஸ்டரா பார்க்கலாம். தாராளமா இதுல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிடங்கள் செய்து கொண்டு வரலாம். இப்ப பார்த்த மூணு பதிவுகள், அதாவது ஒண்ணு வந்து காளி ஆசனம் பார்த்தோம், இரண்டாவது வந்து சுப்த வஜ்ராசனம், மூன்றாவது பட்டாம்பூச்சி ஆசனம். இதுல ஒரு இரண்டு பயிற்சிகள் நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது அதற்குண்டான நன்மைகள் என்பது கண்டிப்பா கிடைக்கும். அதே போல உங்களுக்கு எந்த ஆசனம் முடிகிறதோ அது செய்யுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா செய்யுங்க. எடுத்த உடனே ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி செய்ய வேண்டாம், பெயின் வரக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். அதனால உங்களுக்கு எது முடிகிறதோ அந்த பயிற்சி என்பது செய்து கொண்டு வாருங்கள். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.